ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார்.
தேவன் நம்மேல் இரக்கம் காண்பிக்கிற கர்த்தராயிருக்கின்றார். வாழ்க்கையில் தவறுகளும் குற்றங்களும் வரும்போது அதை நல்ல தகப்பனுடைய ஸ்தானத்திலிருந்து கண்டிக்கிறவரும் சில நேரங்களில் தண்டனைகளினால் அவைகளை நிவிர்த்தி செய்கிறவருமாய் நமக்கு வெளிப்படுகின்றார். நம்மேல் அவர் கோபம் உண்டவராக இருந்தாலும் எப்போதுமே அவர் அப்படி இருப்பதில்லை. அவருடைய இருதயம் நம்மேல் இரக்கத்தினால் நிறைந்ததாகத்தான் இருக்கின்றது. இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்தபோது அவைகளை கண்டித்தார். அவர்கள் கீழ்ப்படியாமல் தொடர்ந்து அவைகளை செய்தபோது அவர்களை வேறு தேசத்திற்கு அடிமைகளாகும்படி விட்டுவிட்டார். ஆனாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு மீண்டும் அவர்கள் மேல் இரக்கமுள்ளவராகி திரும்ப தங்கள் சொந்த தேசத்திற்கு வந்து குடியேறும்படிக்கு செய்தார். அவர்களை பாதுகாத்து ஒரு நாடாக மேன்மையாக நடத்தி வந்தார். தாவீதினுடைய வாழ்க்கையில் தவறு சம்பவித்த போது அதன் தண்டனை அவன் சந்திக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் அதே தாவீதை மீண்டும் எடுத்து நிறுத்தி ஒரு நல்ல அரசனாக அவனுடைய வாழ்நாளெல்லாம் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும்படிக்கு செய்தவர்தான் நம்முடைய ஆண்டவர். ஒரு தகப்பனுக்கு 2 பிள்ளைகள் இருந்தார்கள். மூத்தவன் தகப்பனுடைய பேச்சை கேட்டு அவரோடு இருந்தான். இளையவனோ தகப்பனுடைய பேச்சுக்கு கீழ்ப்படியாமல் தகப்பனுடைய சொத்தில் தனக்கு வரக்கூடிய பங்கை பிரித்து வாங்கி கொண்டு தூரதேசத்திற்கு போய்விட்டான். அவைகள் எல்லாவற்றையும் வீணாக விரயமாக அழித்துவிட்டு இறுதியாக தகப்பனிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்டு, உம்முடைய வீட்டில் ஒரு வேலைக்காரனாக என்னை சேர்த்து கொள்ளும் என்று சொன்னான். அப்பொழுது தகப்பன் அவனை மன்னித்து அவன் மேல் மனம் இறங்கி அவனை தன்னுடைய மகனாகவே சேர்த்து கொண்டார். இதுதான் தேவனுடைய இருதயம். நம்முடைய குற்றங்களின்படியே நம்மை கடைசி வரைக்கும் விடுகிறவர் அல்ல, சேர்த்து கொண்டு அரவணைத்து மீண்டும் சொந்த பிள்ளை என்று அன்பு பாராட்டி மேன்மைப்படுத்துகின்றவர். இந்த வார்த்தைகளை கவனிக்கின்ற உங்களில் யாராகிலும் தேவன் என்மேல் கோபமாயிருக்கிறார், என்னை விட்டுவிட்டார், இனிமேல் எனக்கு இரக்கம் காண்பிக்க மாட்டார் என்கிற தவறான சிந்தையுள்ளவர்களாய் இருப்பீர்களானால் அவைகளை திருத்திக் கொள்ளுங்கள். கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். நிச்சயமாய் உங்கள் மேலும் நித்திய கிருபையுடன் அவர் இரக்கம் காண்பிப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் மேல் நீர் நித்திய கிருபையுடன் இரக்கம் காண்பிக்கிற கர்த்தராய் இந்த காலை வேளையில் வெளிப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தவறுகளை மன்னிக்கிறவரும் தாழ்ந்த சூழ்நிலையிலிருந்து மேன்மையாக உயர்த்தி வைக்கிறதற்கு விருப்பம் உள்ளவருமாய் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எதிர்காலங்கள் ஆசீர்வாதமாகவும் நன்மை நிறைந்ததாகவும் இருக்கும்படி உம்முடைய கரம் எங்கள் மேல் நன்மையாயிருக்க ஒப்புக் கொடுக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.